வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva cinema. Captain Miller திரைப்படம் சமீபத்தில் வெளியே வந்து படம் வெளியே தனுஷோட படங்கனால ஒரு பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்டது. படம் பெரிய அளவில் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லைனாலும் ஒரு ஏதோ ஒரு கமர்ஷியல் படம், படம் முழுக்க சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு ஏதோ ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. இந்த நிலையில் எழுத்தாளர் Vela Ramamoorthy ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இந்த Captain Miller அப்படிங்கிற திரைப்படம் தான் எழுதிய பட்டத்து யானை அப்படிங்கிற நாவல் ஒரு மிலிட்ரிக்கு போய் அங்கே அதற்கு பிறகு அதிலிருந்து திரும்பி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுகின்ற ஒரு இளைஞனை பற்றி நான் எழுதிய கதையை அப்படியே கிட்டத்தட்ட அதனுடைய சாயல் கூட மாறாமல் அப்படியே படம் எடுத்திருக்கிறாங்க. ஒரு வார்த்தை கூட இது பட்டத்து யானையை தழுவியது அல்லது அதனுடைய தாக்கத்தில் எடுத்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு எதுவுமே இல்லை, அப்படி ஒரு கான்செப்டே இல்லாமல் ஏதோ இவங்களா யோசித்து இப்படி ஒரு கான்செப்டில் அந்த கதையை எடுத்த மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்காங்களே அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு படைப்பை உருவாக்குவோன் வந்து கிட்டத்தட்ட தாய் மாதிரி, அவன் தான் அந்த படைப்புக்கு முழு உரிமையாளன். அவன் அந்த எழுத்தாளனுக்கு தான் அந்த வழி தெரியும். அதாவது அறிவு திருட்டு அப்படிங்கிறது ரொம்ப அசால்ட்டாக நடந்துருது. மேற்குலக நாடங் நாடுகளில் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. ஆனால் நம்மளை போன்ற ஆசிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த காப்பி ரைட்ஸ், அந்த திருட்டு அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏதோ ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. அதாவது ஒரு தெலுங்கு படத்தை தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க, படம் ஹிட்டான படத்தை இப்போ ஒக்குடுன்னு இருந்தால் அது கில்லின்னு பண்ணுறாங்க. ஹிந்தி படம் நிறையா தமிழில் ரீமேக் ஆகிருக்கு, பல நிறையா ரஜினி படங்கள், எம்ஜிஆர் படங்கள், நிறைய படங்கள் ஹிந்தியில் சக்ஸஸான படங்கள் அப்படியே ரீமேக் அப்படின்னு அது எல்லாருக்கும் சொல்லிட்டு எடுக்கிற ஒரு நேர்மையான விஷயம். அப்புறம் அப்படியே டப் செய்வாங்க, கன்னட படத்தை அப்படியே டப் செஞ்சு அதை பண்ணி செம காமெடியாக இருக்கும். தெலுங்கு படம் இந்த கன்னட படங்களை அப்படியே டப் செஞ்சு வர்றது ரொம்ப காமெடியாக இருக்கும். அது பார்த்தோன்னே தெரியும் டப் செய்யப்பட்ட படம். அப்போ இந்த படத்தை டப் செஞ்சு கொடுக்குறவர் வந்து ஜஸ்ட்டு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தான், அவர் ஒன்றும் பெரிய கிரியேட்டர் கிடையாது அப்படிங்கிறது பார்க்குற ஆடியன்ஸ்க்கு தெரியும். அந்த படம் பார்க்கும்போது அந்த டப் செய்யப்பட்டதுனால வரக்கூடிய நகைச்சுவை, காமெடி, அது ஒரு பார்க்கவே ஒரு பார்த்தாலே சிரிப்பு வரும், அதனால் விட்டுருவாங்க. ஆனால் நான் படம் எடுக்கிறேன், கதை என்னுடையது, திரைக்கதை என்னுடையது, வசனம் என்னுடையது, இயக்கம் என்னுடையது, மூலக்கரு என்னுடையது அப்படின்லாம் சொல்லி படம் எடுக்கும்போது மக்கள் வந்து இந்த இயக்குனர் இந்த கதையை எடுத்திருக்கிறாரு, இந்த வசனம் அவருக்குரியது அப்படிங்கிற அந்த கிரெடிட் அந்த இயக்குனருக்கு போகுது. அப்போ அந்த இயக்குனர் அந்த கதையோ அந்த கதையினுடைய ஏதோ ஒரு மூல கருவோ எனக்கு இங்கிருந்து கிடைத்தது என்பதை ஒரு நேர்மையாக பதிவு செஞ்சுட்டு பண்ணும்போது அந்த இயக்குனருக்கு மரியாதை தான் கூடும். இப்போ இப்போ ஒரு இப்போ வெற்றிமாறன் போன்றவர்கள் நிறைய நாவல்களை சொல்லி அதனுடைய தாக்கத்தில் எடுக்கிறேன்லாம் சொல்கிறாங்க. அந்த நாவலை அப்படியே சீன் பை சீனாக எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த நாவலை படிக்கிறதுனால நான் இன்ஸ்பயர் ஆகி ஒரு தாக்கம் பெற்று, இந்த நாவல் படிப்பதனால் நான் ஒரு ஒரு சிந்தனை தாக்கம் பெற்று ஒரு உந்துதல் பெற்று நான் ஒரு சினிமா எடுப்பதற்கு இந்த நா நாவல் ஒரு காரணமாக இருந்துச்சுன்னா அதற்கு கூட அந்த நாவல் ஆசிரியருக்கு நன்றி சொல்வதுதான் ஒரு நயத்தகு நாகரிகம். அவன்தான் ஒரு படைப்பாளி.
ஏதோ இதெல்லாம் நான் பண்ண, அடுத்தவனோட இதை எடுத்து எடுத்துட்டு இதெல்லாம் நான் பண்ணேன், இதெல்லாம் நான் பண்ணேன், இது என்னுடைய இதுன்னு எடுத்துக்கொள்வது என்பது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இப்போ சமீபத்திய உதாரணம், இயக்குனர் அட்லியை எல்லாரும் போட்டு இட்லி ஆக்கிடுவாங்க. ஏன்னா நம்ம பிரபு நடித்த கீழக்கரை, பாண்டித்துரை, வால்டர் வெற்றிவேல், விஜயகாந்த் அவர்களுடைய சத்திரியன், கமலஹாசன் அவருடைய அபூர்வ சகோதரர்கள்னு இப்போ பதினைந்துலேருந்து இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அந்த படத்தையே திருப்பி விஜயை வச்சு அப்படியே எடுப்பார் அவர். அப்படியே சத்திரியன் கதையை வந்து திருப்பி எடுப்பார் அவர். சத்திரியன் படம் வந்து ஒன்றும் ஒரு நாற்பது வருஷமெல்லாம் ஆகலை. அந்த படம் வெளியே வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி மூணு வருடம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தொண்ணூ தொண்ணூறில் வந்த படமாக இருக்கணும். அந்த படத்தையே பார்த்துட்டு விஜயகாந்துக்கு மேலே விஜயை வச்சு பண்ணால் எப்படி இருக்கும், ரேவதி கேரக்டருக்கு மேலே சமந்தா வச்சா எப்படி இருக்குங்கிற மாதிரி வித்தியாசமாக யோசிப்பார். அப்படியே காப்பி அடிக்கிறார் என்பது தெரியும். கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, கதையை அங்கேருந்து எடுத்தோம், திரைக்கதை கான்செப்டுக்கெல்லாம் அங்கேருந்து எடுத்தோம், ஆனால் மேக்கிங்னு ஒன்று இருக்குல்லங்க, அதுதாங்க நாங்கள் அப்படிங்குவாங்க. பெரும்பாலும் இந்த சங்கர் மணிரத்னம் வந்ததற்கு பிறகு கதை, திரைக்கதை, மண் வாசனை, நேட்டிவிட்டி இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மேக்கிங் பாருங்கள், கேமரா எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், சில் அவுட் சீனை பாருங்கள், ஐயோ அந்த மிஸ்ட் சீனை எடுத்திருக்காங்க பாருங்கள், ஐயோ அப்படியே இருட்டு தாங்க எல்லாமே, விஷுவல்ஸ் பேசுதுங்க. அதாவது டெக்னிக்கல் ஸ்கில்க்கு அதிக முக்கியத்துவம் தரோம், அதாவது கிரியேட்டிவிட்டிக்கு தரோம், கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்க்கு தரோம். இந்த மாதிரி விஷயங்களை அதிகம் பேசுவது பேச வைப்பதன் மூலமாக இயக்குனருடைய கதை என்ன, திரைக்கதை என்ன, சமூக அக்கறை என்ன, அவருக்கு சமூகம் குறித்த பார்வை என்ன, இதையெல்லாம் பேச விடாமல் தடுப்பதே இந்த டெக்னிக்கல் ஸ்கில்ங்கிற இன்னொரு கான்செப்ட் போயிடுது. பாலுமகேந்திரா ஒரு முறை அழகாக சொல்வார், ஒரு படம் பார்த்துட்டு கேமரா சூப்பராக இருக்குது, சீனரி செமையாக இருக்குது, நான் மாதிரியான லொக்கேஷன் சூப்பராக இருக்கியா ஊட்டி இப்படின்னு ஒருத்தர் வந்து கதையை படத்தை பற்றி சொன்னார்னா பாலுமகேந்திரா ரொம்ப அப்செட் ஆயிடுவாராம். ஏன் தெரியுமா? அப்போ நீ கதையை கவனிக்கல. ஒரு நல்ல சினிமா உன்னை அந்த சினிமா கதைக்குள்ள மட்டும்தான் உட்கார வைக்கும், அந்த கதை கதாபாத்திரங்களோட மட்டும்தான் உன்னை உரையாட வைக்கும். ஆனால் என்னைக்கு அந்த ரசிகனுக்கு கதையிலேருந்து வெளியே போய் பாட்டு சீனில் அந்த மரங்கள் நல்லா இருந்ததே, நல்ல ஷாட், அந்த பனி அடர்த்தியாக இருக்கிறது அழகாக எடுத்திருந்தாங்களே, அப்பா இந்த ஷாட்லாம் கையில் கிடைக்காது, நான் மாதிரியான டைட் ஷாட்டு, ஒயில்டு ஷாட்டு இப்படிலாம் ஒருத்தன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கதை உங்ககிட்ட ஒட்டலைன்னு அர்த்தம். ஒரு படம் உனக்கு பிடிச்சிருந்தா, அந்த கதை உனக்கு ரசிச்சிருந்தா, அதோடு நீ ஒண்டி இருந்தேன்னா கண்டிப்பாக பேக்ரவுண்டையும் ஹீரோ போட்டிருக்க ட்ரெஸ்ஸையும் பின்னாடி பேக்ரவுண்டு இருக்குது, கேமரா எந்தெந்த ஆங்கிள் வச்சுருக்காங்கன்னு உனக்கு யோசிக்க நேரம் இருக்காது. நீ கதையோடு ஒன்றி அழ ஆரம்பிப்ப, சிரிக்க ஆரம்பிப்ப, அதை நினச்சி ஃபீல் பண்ணுவ, நீ அந்த படத்தில் காதலியை காதலிக்க ஆரம்பிச்சிருவ, கதாநாயகனுக்காக ஏங்க ஆரம்பிச்சிருவ, நீ பதறிக்கிட்டு இருப்ப, ஐயோ காதலி என்ன ஆனா, ஐயோ காதலன் என்ன ஆனா, ஐயோ உங்கள் அம்மா சாகிறதுக்குள்ளே இவன் பார்த்துருவானா, இந்த பதற்றம் உன்னை தொற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு படைப்பாளி எழுதும்போது அவருக்கு இருக்கக்கூடிய பதற்றம், காதல், காமம், அன்பு, பாசம், இந்த உணர்வுகளை கடத்தும் விதமாக என் சினிமா இருந்திருக்கணும். நீ அதையெல்லாம் தாண்டி வந்து கேமரா நல்லா இருந்திருக்கு, ஹை குவாலிட்டி பயன்படுத்தியிருக்காங்க, கிராஃபிக்ஸ் விளாண்டுருக்காங்க, இப்படி பேச ஆரம்பித்தாலே சினிமாவாக நான் வெற்றி பெறவில்லை, உங்கள்கிட்ட ஏதோ ஒரு வித்தை காமிச்சு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாலு மகேந்திரா ஒரு முறை சொல்லியிருப்பார் அவருடைய கருத்து. இப்போ உள்ள நீங்கள் படங்களை பாருங்களேன், அவங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம்ங்கிற இந்த கான்செப்டே அவங்களுக்கு தெரிவதில்லை. அதனால தான் அவங்க வந்து அதுக்கு மெனக்கிடாமல் ஏதாவது ஒரு ஹிந்தி படம், தெலுங்கு படம், பழைய படம் இதுலேருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வேல ராமமூர்த்தி அவர்கள் எழுத்தாளர், அவருடைய நூலில் இருந்து இலக்கியம், அதாவது இதை வேடியப்பன் அவர்கள், டிஸ்கவரி புக் பேலஸ் வேடியப்பன் அவர்கள் இதை ரொம்ப வேடிக்கையாக அவர் குறிப்பிட்டார். நேற்று கூட அவரை பார்த்து பேசினேன். இப்போல்லாம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க போல். முதல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, சினிமா படத்தை பார்த்து பார்த்து காப்பி அடித்தாங்க, யாருக்கும் தெரியாதுங்க. கொரியா படத்துலேருந்து காப்பி அடித்தாங்க. ஒரு காலத்தில் பாலச்சந்தர் வங்கமொழி படங்கள்லேருந்து அப்படியே எடுப்பார். அதுக்கப்புறம் மணிரத்னம் மாதிரி ஆட்கள்லாம் சும்மா ஹாலிவுட் ஸ்டைல் எடுக்கணும்னு எடுப்பாங்க. இந்த கமலஹாசன்லாம் முழுக்க இங்கிலீஷ் படத்துலேருந்து சீனை காப்பி அடிப்பார், இங்கிலீஷ் படத்தையே அப்படியே காப்பி அடிப்பார். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு வந்து இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, புத்தகங்கள் நாவல்லேருந்து இலக்கியத்துலேருந்து படிக்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வகையில் இது மகிழ்ச்சியான விஷயந்தாங்கிற மாதிரி வேடியப்பன் வந்து அப்படி ஒரு இலைமறை காயாக குத்தி இருந்தார். டிஸ்கவரி புக் பேலஸ் வேடியப்பன் வந்து அது வந்து இலைமறை காயாக குத்தி இருந்தார். நீங்கள் பார்த்து காப்பி அடிக்கிறீங்களோ படித்து காப்பி அடிக்கிறீங்களோ அந்த படைப்பாளிக்கான உரிய மரியாதை அங்கீகாரத்தை தரணும். ஏன்னா அதற்கான விதை போட்டது அவன். அந்த அதை கருவுற்ற, அதை கருவில் சுமந்தங்கிற மாதிரி மூளையில் அதை சுமந்த தாய் வந்து வேலராமமூர்த்தி. அந்த எழுத்தாளர் தான் அதை சுமந்திருக்கிறார். அதற்கான மரியாதை நீங்கள் தரணும்ல, கிரெடிட்டை போடணும்ல. வாடிவாசல்ங்கிற டைட்டிலுக்கும் அந்த வாடிவாசல்ங்கிற படத்தை எடுத்ததுக்கே அந்த வாடிவாசல் நாவலுக்கான கிரெடிட்டை வந்து வெற்றிமாறன் கொடுக்க ரெடியாக இருக்காருன்னு வேடியப்பன் சொன்னார். இதெல்லாம் ஒரு நேர்மை. எப் எந்த ஒரு படைப்பாளிக்கு தன்னுடைய படைப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறதோ, தன் மீது அவனுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வருதோ, அவன் வந்து இதனால் நான் பாதிக்கப்பட்டேன், இதனால் இன்ஸ்பயர் ஆகி இப்படி ஒரு கதை வந்துச்சுங்கிறத நேர்மையாக சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு வந்து இன்னொருத்த இல்லைன்னா நம்ம எடுக்க முடியாது, ஐயோ அந்த புக்கு இல்லைன்னா காப்பி, ஐயோ முன்னாடி உட்காந்துருக்கணும் பார்த்து தானே எழுத முடியும், அவன் எந்திரிச்சு போயிட்டானா என்ன பண்ணுறதுங்கிற பயம் கிடையாது. இன்னொரு மாணவன் படிப்பதிலிருந்து அவன் சொல்லிக் கொடுப்பதிலிருந்து இவன் இன்ஸ்பயர் ஆகி ஒரு தாக்கம் பெற்றிருக்கலாம். அதை தாண்டி இவனுக்கு கிரியேட்டிவிட்டி இருப்பதனால தான் அவன் சாதிக்க முடியும். வெற்றிமாறன்லாம் அது போன்றவர்கள். இயக்குனர் மகேந்திரன் உதிரி பூக்கள்னு ஒரு அற்புதமான படம் எடுத்தார், எல்லாருக்கும் தெரியும். அதை சிற்றன்னை அப்படிங்கிற ஒரு நாவலிலிருந்து தான் எடுத்துங்கிறத அவர் வெளிப்படையாக சொன்னார். இன்னும் சொல்ல போனால் சிற்றன்னை நாவலுக்கும் உதிரி பூக்களுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கும். ஆனால் அவர் வந்து அதை மறுக்கலை. அவர் நினச்சிருந்தா இல்லையா இது வேற இது வேற இது வேற மாதிரி இருக்கு அப்படின்னு ஏதாவது சப்பக்கட்டு கட்டலாம், கட்டல. இதுதான் என்னுடைய தூண்டியது அந்த சிற்றன்னைங்கிற நாவல் அப்படிங்கிறத அவரும் அழகாக சொல்லியிருப்பார். முள்ளும் மலரும் அப்படித்தான். அதாவது மகேந்திரன் மாதிரி இயக்குநர்களால் எதன் மூலமாக நான் உந்து விசை பெற்றேன் அப்படிங்கிறத சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா அவங்க நேர்மையான படைப்பாளிங்க. இன்னொரு படைப்பாளி தாக்கத்தை பெற்றதை வெளிப்படையாக சொல்றாங்க. அது காலத்தில் நிற்கும் படைப்பாக மாறுகிறது. இந்த மாதிரி நிறைய படைப்பை சொல்லலாம். நாவலை தழுவி எடுத்த படங்கள்ல அந்த நாவலை குறிப்பிட்டவர்கள் எவ்வளவு நேர்மையாக இருந்திருக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு குறிப்பிடாவிட்டால் தெரியாம கூட போயிருக்கலாம், ஆனால் அவர்கள் அதை குறிப்பிட்டார்கள்.
அது அந்த நேர்மை. இன்னொரு விஷயம் மகேந்திரன் ஒரு புத்தகத்தில் சொல்லியிருப்பார். மகேந்திரனும் நானும்னு ஒரு நூல் இருக்குது, அது அது சினிமா பற்றி. அதில் பாருங்கள், அந்த மூடு பண்ணி ஏதோ ஒரு படம், பிரதாப் போத்தனும் சுஹாசினியும் நடித்த படம். அதில் ஒரு ஜாக்கிங் போய்கிட்டே அந்த பாட்டு வரும்ல, அருமையான பாட்டு. அந்த பாட்டில் அந்த பாடலுக்கான காட்சி அமைப்பு மகேந்திரனுக்கு எப்படி தோன்றுச்சுன்னா, மும்பையில் ஏதோ ஒரு ஹோட்டல்லேருந்து ஜன்னல் அப்படி எட்டி பார்த்தாராம். அப்போ அந்த பொ ஒரு ஒரு லேடி ஜாக்கிங் போய்கிட்டு இருக்கிறாங்க காலையில் ஆறு மணிக்கு. அப்போ மகேந்திரன் யோசிக்கிறார், இந்த காலத்தில் வீட்டுக்கு வேலைக்கு போகிற ஒரு பெண், வீட்டிலிருந்து வெளி வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண் காலையில் ஜாக்கிங் போகிறா. அப்போ அவள் மனசில் என்னெல்லாம் ஓடும் ஜாக்கிங் போகும்போது? உடல் ஃபிட்னஸ் மட்டுமா யோசிக்கும்? ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, பிள்ளைகளை சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் நம்ம ஆஃபீஸில் போய் மேனேஜர் ஏன் லேட்டுன்னு கேட்டால் பதில் சொல்லணும், அப்புறம் இதுக்கு என்னாச்சு, போனஸ் என்னாச்சு, இப்படி ஏதாவது மைண்டில் ஓடிக்கிட்டே அந்த பெண் போவாள். ஒரு ஆணை விட ஒரு பெண் வேலைக்கு செல்வது என்பது கூடுதல் கடினமாக இருக்குது. குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு ஆஃபீஸையும் பார்க்கக்கூடிய சூழலாக இந்த ஆணாதிக்க குடும்ப அமைப்பு இருக்குது. இதையெல்லாம் இந்த மாதிரிலாம் ஏதோ யோசிச்சுட்டு அப்படியே போனாராம். அதை அடுத்து ஒரு படம் எடுக்கும்போது அதே மாதிரி சுஹாசினி ஓடுற மாதிரியான ஒரு ஷாட்டை வச்சேங்கிற மாதிரி மகேந்திரன் பதிவு செய்திருந்தார். இதில் அவருடைய நேர்மையை பாருங்கள். அந்த பொண்ணு யாருன்னு அவருக்கும் தெரியாது. அந்த லேடிக்கும் மகேந்திரன் ஒரு டைரக்டர் நான் ஓடுறதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதை பேஸ் பண்ணி ஒரு படத்தை எடுக்க போறாரு, அல்லது ஒரு பாடல் காட்சி இதை இந்த என்னை வச்சு தான் அவர் உருவாக்குறாரு அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கும் தெரியாது. இதை அவர் சொல்லாமலும் இருந்திருக்கலாம். இதை நான் எப்படி வந்தேன் தெரியுமா, என்னுடைய கற்பனையும் கூட சொல்லியிருந்திருக்கலாம். அவர் சொல்லலை. யாரோ ஒரு லேடி காலையில் ஆறு கால் மணிக்கு வாக்கிங் ஜாக்கிங் போகும்போது மனதில் என்னெல்லாம் மன அழுத்தங்கள் இருக்கும் என்று நன்றாக நினைத்தேன். அப்போ அப்படிங்கிற ஏதோ ஒரு சீனை வச்சு அப்படிங்கிற மாதிரி இது ஏதோ எனக்கு ஒரு இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்னாரு. எவ்வளவு நேர்மையாக இருந்திருக்கிறாங்க மகேந்திரன், பாலு மகேந்திரா. நேர்மையான படைப்பாளிகளும் இருக்கிறாங்க. அப்போ Dhanush போன்ற பெரிய நடிகர்கள்லாம் Vela Ramamoorthy போன்றவர்கள் இப்படி சொல்ல மாதிரி அவர் சொல்கிறாரு, நானும் சினிஃபீல்டில் இருக்கிறேன், நான் ஒரு எழுத்தாளர், நான் ஒரு திரைத்துறையில் இருக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப என்னுடைய ஃபேமஸான நாவலை தழுவி நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அதில் ஒரு டைட்டில் கார்டு போடணும், நேர கூப்பிட்டு பேசணும். அந்த நேர்மையெல்லாம் இல்லை. இன்று போய் நாளை வான்னு ஒரு பாக்கியராஜ் படம், பழைய படம் எழுபத்தி ஒம்பது எழுபத்தெட்டில் வந்தது. அதை அப்படியே காப்பி அடித்து இந்த சந்தானம் ஒரு படம் எடுத்தாப்புல, அதுலேயும் இந்த ப பிரச்சனை வந்தது. இது வந்து யாரோட படத்தை அப்படியே எடுக்கிறீங்களே, அவர்கிட்ட சொன்னீங்களா, அவர்கிட்ட காப்பி ரைட்ஸ் கேட்டிங்களா, இல்லை அவருக்கு ஏதாவது மரியாதை கிரெடிட் செஞ்சீங்களா? அதெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த உதவி இயக்குநர்கள்னு பல பேர் போகிறாங்க. அந்த உதவி இயக்குநர்கள் அவங்கக்கிட்ட அந்த டைரக்டர்கள் கதையை கேட்டுக்கிட்டு ஸ்கிரிப்டை வாங்கிக்கிட்டு அவங்கள விரட்டி விட்டுட்டு அவங்க கதையை அப்படியே எடுக்கிறது. இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது சொற்பத்திரமா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு இவங்க பேரை போட்டுக்கிறதுலாம் நிறையா நடக்குது. எனக்கு தெரிஞ்சே நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இந்த விஜய் இயக்குனரில் தாண்டவமாக ஏதோ ஒரு படம், அந்த விக்ரம் படம், அதெல்லாம் அந்த இயக்குனர் விஜயோட கதையெல்லாம் துணை இயக்குனருடைய கதை, அது ஏதோ பெருசாக பஞ்சாயத்து பேசி முடிச்சு வச்சதா கேள்விப்பட்டேன்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி அறிவு திருட்டு அப்படிங்கிறது நிறைய நடக்குது. இன்னைக்கு Vela Ramamoorthy மாதிரி ஒரு பிரபலமான எழுத்தாளருடைய படைப்பையே கண்ணு முன்னாடி அவர் ஒரு எழுத்தாளராக இருக்கிறாரு, அவருடைய படைப்புகள் இருக்குது, அதையே அப்படியே லவட்டிக்கிட்டு ஒரு கதையாக எடுக்கிறாங்கன்னா அப்போ இயல்பாக கிராமத்திலிருந்து வரக்கூடிய சாதிக்கணும்னு வரக்கூடிய எத்தனை ஏழை துணை இயக்குநர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டரோட உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு இவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது இதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குன்னு எத்தனை பேர் அப்பாவி பேருடைய உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் அட்லி மாதிரி ஆட்கள் அப்பட்டமாக பழைய படத்தை அப்படியே எடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கொரியன் படத்துலேருந்து எடுக்கிறாங்க. இவங்களுக்கு கதையும் பழைய படங்கள், மேக்கிங்கும் கொரியன் இங்கிலீஷ் படங்கள் மாதிரி இது. அப்போ இவங்களுடைய ஒரிஜினாலிட்டிங்கிறது என்ன? அதனால தான் பாரதி ராஜா மாதிரி, தங்கர் பச்சான் மாதிரி, மாரி செல்வராஜ் மாதிரி ஒரிஜினல் படைப்பாளிகள்லாம் இவங்க இவங்கள இவங்க அளவுக்கு ஃபேம் ஆகிறதுக்கு காரணம் இல்லை. அவங்கெல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு குறிப்பிட்ட வட்டம், குறிப்பிட்ட மக்கள் ரசிக்கக்கூடிய வெகுஜன மக்கள்கிட்ட போக விடாமல் தடுக்கிற வேலையை இவங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா இவங்கள மாதிரியான அமைப்புகள் இந்த முதலாளித்துவ கார்பரேட்டுகளோட க கதையெல்லாம் வேணாம்ப்பா, எதை வச்சா ஜெயிக்கும், எதை வச்சா இது பண்ணும், லாஜிக்கெல்லாம் வேணாம், இப்படி இதுக்கு ஆபாசமாக சீன் வச்சா ஓடுனா ஓடு, வன்முறை வச்சா ஓடுனா ஓடு, இந்த கான்செப்ட்லேயே இருக்கிறதுனால தான் இவர்களுக்கு கதைனா என்ன, திரைக்கதைனா என்னன்னே தெரியாமல் ஒரு போயிடுச்சு. அப்போ ஒரிஜினலாக யோசிப்பது, ஒரிஜினலாக திங்க் பண்ணுவதற்கு முதல்ல ஒருத்தன் மதுரைக்காரனா, தேனிக்காரனா, நாகர்கோயில்காரனா, திருச்சிக்காரனா, தஞ்சாவூர்காரனா, சென்னைக்காரனா, ராயபுரத்துக்காரனா இருந்து பழகணும். அது அது குறித்து அந்த வாழ்வியல் குறித்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரசனை வேணும். அவன் தாங்க தமிழ் தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் cinema த தமிழை தரணும்னா அப்படி தான் தர முடியும். இவங்க இப்போ பார்க்குறதெல்லாம் இங்கிலீஷ் படத்தை பார்ப்போம், சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல்லாம் எங்களுக்கு யாருன்னே தெரியாதுன்னா இவங்க புத்திங்கிறது கடைசியில் இப்படி தான் முடியும். சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு கதையை எடுத்துகிட்டு திருநெல்வேலியோடு இணைக்கிறது, மதுரையோடு இணைக்கிறது, சென்னையோடு இணைக்கிறது மாதிரி பைத்தியக்காரத்தனமான ஒரு படங்களை எடுக்கிறாங்க. ரசிகர்களையும் ஏ பொலிட்டிக்கலாக உருவாகிறதுனால இவங்களுக்கெல்லாம் இதாக இருக்குது. ஸோ இந்த கதை திருட்டுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது. ஏ பொலிட்டிக்கல் ரசிகர்கள் உருவாக்குறதே இந்த மாதிரி கதையை திருடக்கூடிய இயக்குநர்கள் தான். ஸோ Dhanush மாதிரி பெரிய நடிகர்களாவது இந்த மாதிரி விஷயத்தில் இன்னொருத்தருடைய நாவல், இன்னொருத்தருடைய கதைன்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். Dhanush அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் அந்த இயக்குனர் அருண் மாதேஷ் அவர்களும் உண்மையை எடுத்து சொல்லணும். நடந்துச்சா சார், Vela Ramamoorthy sir மன்னிச்சுக்கோங்க சார், எனக்கு ஒரு இன்ஸ்பயராக இருந்துச்சு எடுத்துக்கிட்டேன், தப்பு இல்லை. மகேந்திரன் மாதிரி இன்ஸ்பயராக எடுக்கிறது வேற, திருடுறது வேற. ஒரு படைப்பிலிருந்து பாதிக்கப்பட்டு அது மாதிரி படம் எடுக்கிறது வேற, அதை திருடுறது வேற. திருட்டுத்தனம் ஏற்கவே முடியாது. ஆகவே கோடம்பாக்கம் மாதிரி ஒரு பெரிய பணம் புழங்கக்கூடிய விஷயம், நிறைய பேருடைய உழைப்பு இருக்கக்கூடிய விஷயத்தில் இந்த மாதிரியான அறிவு திருட்டுகள், இந்த பிட் பாக்கெட் பண்ண பண்ணுறவனை மன்னிச்சிடலாம், ஓப்பனாக கொள்ளையடிக்கிறவனை கூட வீட்டுக்கு வந்து கொள்ளையடிக்கிற கூட மன்னிச்சிடலாம். அறிவு திருட்டுங்கிறது விலை மதிப்பு இல்லாதது. ஒருத்தருடைய அறிவும் சிந்தனையும் அதை திருடுவது அப்படிங்கிறது அவருடைய அனுபவத்தை திருடுற மாதிரி, அவனுடைய உணர்வுகளை திருடுறது மாதிரி ரொம்ப மோசமான விஷயம். இந்த Captain Miller பிரச்சனையோடு சேர்த்து இனிமேல் இந்த மாதிரி இலக்கியங்கள், நாவல்களிலிருந்து அந்த எழுத்தாளருடைய உழைப்பை திருடுகிற இந்த திருட்டுத்தனத்தை தயவு செய்து இயக்குநர்களை நிறுத்திக்கோங்க. நீங்களாக யோசிங்க, நீங்களாக சிந்திங்க, சமூகத்தை படிங்க, சமூகத்தை பற்றி எழுதுங்க, சமூகத்தை அப்படியே படமாக்குங்க. திருடுகிற வேலையை வைத்துக் கொள்ளாதீர்கள். எழுத்தாளர் வேல ராமமூர்த்தியுடன் நடிகர் Dhanush வெளிப்படையாக ஒரு மன்னிப்பு கேட்கலாம், இல்லைன்னா அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஜீவா சினிமாவினுடைய கோரிக்கை. இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், சினிமாவுக்கு பின் நடக்கக்கூடிய அரசியல், சினிமாவில் பேசப்பட வேண்டிய அரசியல்னு பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.